சங்கடா இருக்கா வீட்ல இந்த வீட்ல யாருமே இல்ல வரியா ஹரி போடி நாச்சு புஞ்சி வீதி வந்தா அப்புறம் வீட்ல யாருமே இல்லன்னு சொல்லி வெறுப்பேத்துவா நான் சீரியஸா சொல்றேன்டா வீட்ல யாருமே இல்ல உம்மே இல்ல வா ரீடிங் ஷோ வந்துடு வா மா ட்ரிம்மர் எங்கே நான் இவ்வளவு தூரம் வந்து நின்டேன் இனிமே என்ன நின்னு விளையாடி வைக்க வேண்டியது உன் வேலை

ஜரோ க்ரோசின் வேணும் ஐயோ அது இல்லனே என்ன தம்பா வேணும் வாய் திறந்து கேளு பா எப்படி புரியுப்ப நானே அண்ணா கல்யாணம் ஆயிச்சானே அடிச்சே ஆயிச்சானே எத்தனை பசங்க நாலு பசங்க பா நாலு பசங்களா இந்த நாலு பசங்க பொறுக்காம இருக்கنا என்ன பண்ணனும் நாலு பசங்க பொறுக்காம டேய் என்னடா கேக்குற அத வாய் தரது கேளுடா வெண்ணே இதா தரேன் இதுக்கு போய் ஆ சீக்கிரம் வாடா இரு அவசரப்படாத பொறுமையா பண்ணனும் இந்த அண்ணா அண்ணா சாக்லேட் ஃப்ளேவர் தானே சொல்லுங்க நமக்கு போறான் வா ஆமா ஆமா வா சாக்லேட் ஃப்ளேவர் தான் நான் அப்புறம் சின்னதா ஒரு டவுட் சொல்லு மெடிக்கல் ஷாப் வெச்சிருக்கீங்க ஆமா தேவையான பொருள் வெச்சிருக்கீங்க எல்லாருக்கும் வா அந்த நாலு பசல கொஞ்சம் கமி பண்ணிக்கலாமே டேய் போடா யாரும் பார்க்கல யாரும் பார்க்கல சரி சீக்கிரம் உள்ள வா கீ இருக்கா மேல இருக்கா ஷுவா சரி ரொம்ப தாகமா இருக்கு நம்ம வேணா பெட்ரூம் போய் தண்ணி குடிக்கலாமே தண்ணி குடிக்கணும் கிச்சன் போன பெட்ரூம் போற எப்படி சொல்றேன்னு தெரியல நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க படம் பார்க்கலாமா ஐயோ இதுவரை வாழ்க்கையில படம் மட்டும் தான் அப்படி பார்த்துருக்கேன் ஆம் ம் சரி ஆ ஆ டிவியில அர்ஜென்ட் ரேட்டி போயிருக்கான் ஐயோ அவரை ரொம்ப மூட ஏற்றுவானே சரி போடு வீடு இவ்வளோ பெருசாக இருக்கு தூக்கத்தை ஒரு சாமானியம் விட்டு பார்க்குறாங்களா ம் ஐயோ யாரோ பல அடிக்கிறாங்களே எங்கே போய் விடியலையே எவ்வளோ பெரிய வீட்டில் ஒளியுறதுக்கு இடம் கூட இல்லையே ஐயோ இ அப்பா வந்துட்டார் बोलற நீங்க ஒழுஞ்சுக்கோடா இங்கடி போடு சரி வாங்க நம்ம பேர் பெட்ரூம் போலாம் சாவு போய் ஒளி போ டாக் டூ இங்க போறது எங்க போறேன்னு நினைச்சேன்டா ஐயோ எங்க போறது தெரியலடா எத்தனை அப்பா இல்ல அப்பா வா அம்மாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க ஓ யாரே எகிறி குச்ச மாதிரி இருந்தது நான் போய் பார்த்தேன் அதெல்லாம் சும்மா சின்ன ஐயோ